வணக்கம் மக்களே. கோபியை தொட்ட எடப்பாடி பழனிசாமி ஏழு இடத்துல டெபாசிட் காலி, வேலூர் ஓட்டு நினைவிருக்கா? இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதிமுக மூத்த தலைவர் செங்கோட்டையனின் சொந்த தொகுதியான கோபிச்செட்டிப்பாளையத்தில் அவரோட செல்வாக்கை கரைக்கும் வேளையில் எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர்கள் இறங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. அதற்கேற்றவாறு நீலகிரியில் பிரச்சாரம் செய்ய கோபி வழியாக சென்ற எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுகவினர் பிரம்மாண்ட வரவேற்பு அளிச்சிருக்காங்க. ஆனால் கோபிக்கு எடப்பாடி வருவதை தெரிந்து கொண்ட செங்கோட்டையன் கோபியிலிருந்து முன்கூட்டியே கிளம்பி சென்னைக்கு சென்று விட்டாராம். இந்த நிலையில அதிமுக நிலைமை குறித்து மூத்த அரசியல் விமர்சகர் ஐயநாதன் தன்னுடைய கருத்தை கூறியிருக்காங்க. ஆகாயம் தமிழ் யூடியூப் சேனலுக்கு பேட்டி தந்துள்ள அரசியல் விமர்சகர் ஐயநாதன் அவர்கள், கோபியில் எடப்பாடி பழனிசாமிக்கு பெரும் வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. அதாவது செங்கோட்டையன் தொகுதியிலேயே தனக்கு ஆதரவும் செல்வாக்கும் உள்ளது, தனக்கு எந்த எதிர்ப்பும் கோபியில் கிடையாது என்பதை காட்டுவதற்காகவே கோபிச்செட்டிப்பாளையத்தை தொட்டார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். தனக்கு எதிராக யாராவது நின்றாலே அவர்களது அரசியலை முடித்துவிட வேண்டும் என்று நினைப்பவர். போட்டி என்பதை எப்போதுமே எடப்பாடி விரும்பியதில்லை. தனக்கு எதிராக யாரும் நிற்கவும் கூடாது, பேசவும் கூடாது என்ற மனப்பான்மை உள்ளதால் தான் அனைவரையும் இன்று எடப்பாடி பழனிசாமி பகைத்து கொண்டுள்ளார்னே சொல்லலாம். சசிகலா தான் எடப்பாடியை கொண்டு வந்தார். ஆனால் முதலில் தூக்கி எறியப்பட்டதே சசிகலா தான். அப்படி தூக்கி எறியப்படும் போது பக்கத்தில் இருந்தது ஓபிஎஸ். உடனே பன்னீர்செல்வத்தையும் தூக்கிவிட்டார். பிறகு அவரது ஆதரவாளர்களையும் குறிவைத்து தூக்கிவிட்டார்னே சொல்லலாம். இப்படி ஒவ்வொருவராக குறிவைத்து டார்கெட் செய்யும் போது ஒவ்வொரு தேர்தலிலுமே கட்சி பலவீனமாகி விடுகிறது. ஒருவரை கட்சியிலிருந்து நீக்கினால் அவரை சுற்றி நூற்றுக்கணக்கான நிர்வாகிகள் இருப்பார்கள். இந்த நிர்வாகிகள் அந்தந்த பகுதியில் அதிமுகவின் செல்வாக்கு மிக்கவர்களாக இருப்பார்கள். எனவே கட்சியிலிருந்து ஒருவரை நீக்கும்போது அதிமுகவுக்கு எதிராக ஓட்டுகளாக அனைத்தும் மாறிவிடுகிறது. இதுதான் அதிமுக ஓட்டுகளை மிகப்பெரிய அளவில் பாதிக்க காரணம். இதன் விளைவுதான் ஏழு இடங்களில் அதிமுக டெபாசிட் காலியானது. அதிலும் குறிப்பாக தென் மாவட்டங்களில், அதிலும் எங்கே இரட்டை இலை எங்கே பலமானதாக உள்ளதோ அங்கேயே எடப்பாடி சறுக்கலை கண்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. இரட்டை இலைக்கு எதிராக ஓபிஎஸ் தேர்தலில் நின்று மூன்றரை லட்சம் வாக்குகளை பெற்றார். இரட்டை இலைக்கு டிடிவி தினகரன் ரெண்டு இரண்டே முக்கால் லட்சம் ஓட்டுகளை பெற்றார். இப்படி பிரிந்து சென்றவர்கள் பலரும் ஒரு லட்சத்துக்கும் ஓட்டுகளை பெற்று அதிமுக டெபாசிட்டையே இழந்துவிட்டது. வட தமிழ்நாட்டிலும் வேலூரிலும் பத்து சதவீதம் மட்டுமே வாங்கி டெபாசிட்டை இழந்தது இரட்டை இலை. இதையெல்லாம் ஏன் நடக்கிறது? கட்சிக்குள் இருப்பவர்களை எல்லாம் தூக்கிவிட்டு தன்னுடைய இருப்பை மட்டும் பலப்படுத்திக் கொள்ள நினைக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இதற்காக தனக்கு வேண்டியவர்களை மட்டுமே பொறுப்புக்கு கொண்டு வருகிறார். பலமானவர்களை வெளியேற்றிவிட்டு பலவீனமானவர்களை உள்ளே கொண்டு வந்தால் கட்சியின் பலமும் குறைந்து விடுகிறது. செங்கோட்டையன் ஏன் எதிரியானார்? செங்கோட்டையனின் ஒப்புதலை பெறாமலேயே செங்கோட்டையன் தொகுதியில் தன்னுடைய நபர்களை பொறுப்பில் அமர்த்தினார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இதுதான் முரண்பாடு ஏற்பட்டது. இப்போது செங்கோட்டையன், ஓபிஎஸ், தினகரன் ஆதரவாளர்கள் என அனைவருமே ஒன்று சேர்ந்து விட்டார்கள். இது எடப்பாடிக்கு பலவீனத்தையே தந்துள்ளது. இதனை மூடி மறைக்கவே கோபியில் வரவேற்பு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு கூட்டத்தை கூட்டினார். கோபியில் மட்டுமல்லாமல் எல்லா இடங்களிலும் எடப்பாடிக்கு வருவது நூறு சதவீதம் கூட்டப்பட்ட கூட்டம்தான்.
இந்த கூட்டத்தை வைத்து அவரது வெற்றியை நிர்ணயிக்க முடியாது. கட்சியில் பலமுடன் உள்ளார் என்றும் சொல்ல முடியாது. செங்கோட்டையன் இல்லாமலேயே எடப்பாடியால் செயல்பட முடியும் என்றாலும் வாக்குகள் விழ வேண்டுமே என்றெல்லாம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.